பல தசாப்தங்களாக ஈழத்து மண்ணிலே தமிழ் மக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். அவர்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டதன் அடையாளமாக அவர்கள் வாழுகின்ற பூர்வீக நிலமான வடக்கு கிழக்கினுடைய பல பகுதிகளிலும் பல்லாயிரம் ஆண்டுகளாக வாழ்ந்து வந்த மண்ணிலே அவர்களுடைய ஒரு குறுகிய காலத்துக்குள் கொல்லப்பட்ட தமிழ் மக்களுடைய எலும்புக்கூடுகள் பல இடங்களிலும் இன்று அடையாளப்படுத்தப்பட்டு வருகின்றன. அவ்வாறு அண்மை காலங்களில் அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்துக்கு அருகில் நாங்கள் நின்று பேசுகின்ற செம்மணிக்கு அருகிலே இந்த மனித எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டது. அந்த மனித எலும்புக்கூடுகள் தடயவியல் நிபுணர்களின் கருத்துப்படி குழந்தைகளுடையது, இளம் பெண்களுடையது, இளம் வயது வாலிபர்களுடையது. அதிலும் எந்த ஒரு எலும்புக்கூடுகளிலும் உடுப்புகளோ அல்லது துணிகளோ இல்லாத அடித்து நொறுக்கப்பட்ட நிலையிலே புதைக்கப்பட்ட உடலங்களின் எலும்புக்கூடுகளாகவே வெளிவந்திருப்பதாக தடயவியல் நிபுணர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அந்த அடிப்படையில் இந்த இடத்திலே கண்டுபிடிக்கப்பட்ட இந்த எலும்புக்கூடுகளோடு செம்மணி என்பது ஒரு மனித புதைகுழிகளின் கூடாரமாக இன்று உலகத்திலே பார்க்கப்படுகிறது. இன்றைய நாட்களில் இந்த இலங்கை மண்ணுக்கு வருகை தந்து கொண்டிருக்கின்ற இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு, இருபத்தைந்தாம் தேதியில் இலங்கையிலே தங்கியிருக்கின்ற ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளருடைய வருகையொட்டி அவர் இருபத்தி ஐந்தாம் தேதி யாழ்ப்பாணம் வருகின்ற பொழுது அவருக்கு இந்த உண்மை நிலையை தெளிவுபடுத்தும் வகையிலும் இந்த இடத்திலே பொதுமக்கள் மற்றும் கா வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள், மத தலைவர்கள், ஊடகத்துறையினர் என பல்வேறுபட்ட தரப்புகளுடைய முயற்சியாலும் மேற்கொள்ளப்படுகின்ற இந்த அணையா விளக்கு போராட்டத்திற்கு ஒரு மிகப்பெரிய வலு சேர்க்கும் வகையிலே இன்றைய தினம் நாங்கள் இந்த இடத்திலே ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த போராட்டமானது ஒரு அறவழியிலே தர்மம் சார்ந்ததாக, அமைதியாக, உலகத்தின் கண்களை திறக்கும் வகையில் சொல்லப்படுகின்ற ஒரு செய்தியாக இருக்கும். அந்த செய்திக்கான முழு வலு சேர்க்கின்ற காரியத்தை எங்களால் முடிந்த அளவுக்கு நாங்கள் ஆற்றுகிறோம். எங்களுக்கு நடந்தது இனப்படுகொலை. தமிழ் மக்களுக்கு ஒரு நீதி விசாரணை வேண்டும். அது சர்வதேச நீதி விசாரணையாக அமைய வேண்டும். நாங்கள் தொடர்ந்தும் சிங்கள அரசுகளால் ஏமாற்றப்படுகிறோம். இப்பொழுது இருக்கிற அனுர அரசாங்கத்தால் கூட தமிழர்கள் தொடர்ந்து ஏமாற்றப்படுகிறார்கள். அந்த பழைய அரசுகளுக்கு சளைத்தவர்கள் அல்ல இவர்கள் என்பதை நிரூபிக்கும் வகையிலே அண்மைய நடவடிக்கைகள் அமைந்திருக்கின்றன. ஆகவே ஒரு சர்வதேச விசாரணை என்பதனுடைய முக்கியத்துவத்தை வலியுறுத்தியும், இங்கு கண்டெடுக்கப்படுகின்ற எலும்புக்கூடுகளுக்கான நீதி விசாரணையை வலியுறுத்தியும், இவற்றுக்கான ஒரு அடிப்படையான மனித உரிமைகளுக்கான பங்கை உலகம் எவ்வாறு செலுத்த முடியும் என்பதை வலியுறுத்துவதற்கான இந்த போராட்டத்தில் எங்களுடைய முழுமையான பங்கை நல்கியிருக்கிறோம். எல்லா மக்களும் அணியாக திரண்டு நாளை, இன்று, நாளை, நாளை மறுதினம் இதிலே நாங்கள் திரளுகின்ற அந்த சன திரட்சி, மக்கள் திரட்சி உலகத்தின் மனச்சாட்சிகளையும் உலகத்தின் கண்களையும் திறக்கும். அதனால் எல்லோரையும் இந்த போராட்டத்திலே கலந்து கொள்ளுமாறு மிக வினயமாகவும் அன்புரிமையோடும் கேட்டுக்கொள்கின்றோம்.
மக்கள் செயல் என்ற அமைப்பினால் இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு மற்றும் இருபத்தைந்தாம் திகதிகளில் அணையா விளக்கு என்ற கருப்பொருளில் ஒரு ஆரம்பிக்கப்பட்ட இந்த போராட்டமானது இன்றைய தினம் பத்து பத்தளவில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த அணையா விளக்கினை ஏற்றி நாங்கள் இந்த போராட்டத்தினை ஆரம்பித்திருக்கின்றோம். இந்த போராட்டத்தினுடைய கருப்பொருளின் அடிப்படையில் நாங்கள் பின்வரும் கோரிக்கைகளை முன்வைத்து நாங்கள் இலங்கை அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுக்கும்படி இலங்கை மனித உரிமைகள் ஆணையாளரின் வருகையொட்டி நாங்கள் பின்வரும் அம்ச கோரிக்கைகளை நாங்கள் முன்வைக்கின்றோம். முதலாவது கோரிக்கையாக செம்மணி உள்ளிட்ட மனித புதைகுழிகள் தொடர்பில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளரின் அலுவலகத்தின் கீழ் இயங்கும் இலங்கை பொறுப்புக்கூறல் செயற்திட்ட அதிகாரிகள் தொழில்நுட்ப ரீதியான உள்ளீட்டை வழங்கவும் கண்காணிப்பில் ஈடுபடவும் இலங்கை அரசாங்கம் அனுமதிக்க வேண்டும். இரண்டாவது, ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் நாற்பத்தி ஆறு ஸ்ட்ரோக் ஒன்று தீர்மானத்துக்கு அமைய இனப்படுகொலை, யுத்த குற்றங்கள் மற்றும் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள் தொடர்பில் ஆதாரங்களை சேகரிப்பதற்கு ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளரின் அலுவலகத்தின் கீழ் இயங்கும் இலங்கை பொறுப்புக்கூறல் செயற்திட்ட அதிகாரிகளுக்கு தங்கு தடையற்ற அனுமதியை இலங்கை அரசாங்கத்தால் வழங்கப்பட வேண்டும். மூன்றாவது கோரிக்கை அம்சமானது, மனித புதைகுழி அகழ்வு பணிகளில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தமது சமூகத்தின் வளங்களை பெற்று அதன் மூலம் சுதந்திரமான தொழில்நுட்ப உள்ளீட்டை பெற்றுக்கொள்ள இலங்கை அரசாங்கம் அனுமதிக்குமாறு அழுத்தம் வழங்க வேண்டும். நான்காவது கோரிக்கையாக, புதைகுழி அகழ்வு பணி தொடர்பில் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றினால் கோரப்படும் அனைத்து நிதி கோரிக்கைகளையும் இலங்கை அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும் என அழுத்தம் கொடுக்க வேண்டும். ஐந்தாவது கோரிக்கையாக, இதுவரை வெளிவந்த தகவல்களின் பிரகாரம் அனைத்து புதைகுழிகள் தொடர்பிலும் சர்வதேச கண்காணிப்புடனான அகழ்விற்கு இலங்கை அரசாங்கம் அனுமதிக்க வேண்டும் என வலியுறுத்த வேண்டும். ஆறாவது கோரிக்கை அம்சமாக, இலங்கை பொறுப்புக்கூறல் விவகாரம் தொடர்பில் ஐநா பொதுச்சபை ஊடாக ஐநா பாதுகாப்பு அவைக்கு விடயம் பாரப்படுத்தப்பட்டு அதனூடாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற விசாரணை ஒன்றை சாத்தியப்படுத்துவதற்கான செயற்பாடுகளை ஐநா மனித உரிமை ஆணையாளர் எதிர்வரும் ஐநா மனித உரிமை பேரவை கூட்டத்தில் முடுக்கிவிட வேண்டும். இந்த கோரிக்கை அம்சங்கள் அடங்கிய ஒரு கையெழுத்து பிரதியினை நாங்கள் வருகின்ற ஐநா மனித உரிமை ஆணையாளரிடம் கையளிப்பதற்காகத்தான் நாங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இதற்கான ஆதரவினை நீங்கள் வழங்குவதற்காக எங்களுக்கு அதிகபட்சம் எவ்வளவு கையெழுத்து பிரதிகளை பெற்றுக்கொள்ள முடியுமோ அந்த அளவுக்கு கையெழுத்து பிரதிகளை நீங்கள் எங்களுக்கு வழங்கி ஆதரவு தர வேண்டும் என்று இதில் கூறிக்கொண்டு, மேலும் இந்த போராட்டத்தினை அமைதியான முறையில் முன்னெடுப்பதற்காக ஊடகவியலாளர்கள் மற்றும் இதில் பங்கேற்கின்ற பொதுமக்கள், அரசியல்வாதிகள் அனைவரையும் நாங்கள் கேட்டுக்கொள்வதோடு, மிக முக்கியமாக ஊடகவியலாளரின் பங்கு எவ்வாறு இருக்க வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் யாராவது ஒருவரை இந்த இடத்தில் கருத்து சொல்வதற்கு அழைக்கின்ற பொழுது இந்த குறிப்பிட்ட இடத்தில் எந்த விதமான ஒரு பிரச்சனைகளும் வராத அடிப்படையில் அவர்களுடைய கருத்துக்களை பெற்றுக்கொள்வதனால் நாங்கள் இந்த போராட்டத்தை அமைதியான முறையிலே வழிநடத்தி சென்று புதன்கிழமை நாங்கள் ஐநா மனித உரிமை ஆணையாளரிடம் எங்களுடைய கோரிக்கைகள் அடங்கிய அம்சமான அந்த மனுவினை வழங்குவதற்கு மிகவும் வலுச்சேர்ப்பதாகவும் ஆதரவானதாகவும் இருக்கும் என்று கோரிக்கொள்கிறேன்.
இந்த செம்மணியில் இந்த போராட்டம் வந்து ஒரு அரசியலையும் தாண்டி எங்களோட உறவுகளுக்காக நடக்கிற போராட்டம். இதில் முக்கியமான விஷயம்னு சொன்னால், ஐநாவிலிருந்து யுனைடெட் நேஷன்ஸ்லேருந்து United Nation High Commissioner Volker Turk வந்து நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் ஒருக்கா வந்த பிறகு ரெண்டாயிரத்தி பதினோரா பதினாறு ஒருக்கா வந்த பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வடக்கு மாகாணத்துக்கு வர விடையில் அரசாங்கம். அப்போ இருந்த நல்லாட்சி அர அரசாங்கமும் நல்லாட்சி அரசாங்கத்தின் எங்களுடைய முட்டு தூண்களும் வந்து இனப்படுகொலை நடக்கலைன்றே சொல்லிட்டோம் அந்த காலத்தில். அதால் அவர்கள் வரையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அழைக்கப்பட்டது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு தான் அவர் வரார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தான் முதல் வாரம் இருந்தது. நான் நேரடியாக வோக்கர் டேக்கருடைய பர்சனல் செக்ரட்டரிக்கு வந்து ஒரு லெட்டர் ஒன்று எழுதியிருந்தேன். அதை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏனென்றால் பாராளுமன்றத்தில் நாளைக்கு பின்னேரம் நாலரைக்கு கட்சி தலைவர்கள் மாத்திரம் சந்திக்கின்ற ஒரு சந்திப்பு ஒன்று ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. நேரடியாக வோக்கர் டேக்கர் அவர் இந்த முறை வோக்கர் டேக்கரை இங்கே வரவிடாமல் தடுப்பதற்கு மேக்சிமம் ட்ரை பண்ணுகிறார்கள். ஆனால் புலம்பெயர் தமிழர்கள் வந்து ஏற்கனவே கனடாவிலிருந்தும் பிரான்சிலிருந்தும் லண்டன்ல இருந்தும் கட்டாயம் யாழ்ப்பாணம் போகணும் என்ற ஒரு நிலைமைக்கு ஜெனீவாவில் போய் அந்த நிலைமை கொண்டு வந்துட்டோம். அதால் வருவார். நாளைக்கு பின்னேரம் நாலரைக்கு வோக்கர் டேக்கரோட பாராளுமன்றத்தில் எனக்கு ஒரு மீட்டிங் ஒன்று இருக்கிறது. அதில் நான் நினைக்கிறேன் கட்சி தலைவர்கள் என்ற சாத்தியக்குள்ள பதிமூன்று கட்சி தலைவர்கள் வருவார்கள். அதில் நானும் ஸ்ரீதரன் ஐயாவும் செல்வம் அடக்கலநாதனும் அதில் வரலாம் என்று நினைக்கிறேன். அதில் செல்வம் அடைக்கலநாதன் ஐயாவும் ஸ்ரீதரன் ஐயாவும் வருவார்கள் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. வந்து முள்ளிவாய்க்காலில் நடந்தது இனப்படுகொலை என்றதை அட்லீஸ்ட் ஆங்கிலத்தில் சொல்ல முடியாட்டிலும் நாங்கள் சொல்லிக்கையாவது தயவு செய்து எங்களோட ஹெல்ப் பண்ணணும்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஏனென்றால் நாளைக்கு நான் பாராளுமன்றத்துக்கு போகக்கூடாது மேக்சிமம் தடை எனக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. மிகப்பெரிய ஒப்பந்தங்கள் கேட்கப்பட்டிருக்கிறது. வர வேண்டாம், ஏதாவது ஒரு காரணத்துக்காக வர வேண்டாம் என்று நான் நினைக்கிறேன். இன்றைக்கு நாளைக்கு எங்கேயாவது அன்றாயிரத்தில் வச்சு பிடிச்சா ஒழிய மற்றபடி நாளைக்கு பின்னர் நாலரைக்கு நான் நிற்பேன். எங்களுடைய சிந்துபாத்தி மைதானம் உட்பட ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இனப்படுகொலை உட்பட எங்களுடைய மண்டதீவில் டக்ளஸ் தேவானந்த ஐயா அவர்களுடைய காலங்களில் நடந்ததாக கூறப்படுகிற படுகொலைகள் உட்பட சகல படுகொலைகளும் நாளைக்கு வோக்கர் டேக்கருக்கு எழுத்து மூலம் ஆவணமாக வழங்கப்படும். அதுக்குரிய டாக்குமெண்டேஷன் எல்லாமே செய்துட்டேன். அதை கொடுக்கக்கூடாது மேக்சிமம் ட்ரை பண்ணுகிறார்கள். அதை நாங்கள் கொடுக்கக்கூடாது. இலங்கையில் ஒரு பிரச்சனையும் இல்லை, புது அரசாங்கம் வந்த பிறகு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை என்று மேக்சிமம் ட்ரை பண்ணி பார்க்கிறார்கள். ஆனால் நான் அதற்கு ஒரு ம ஒரு பணிவான வேண்டுகோள், எங்களுடைய ஸ்ரீதரன் ஐயா அப்படி செய்ய மாட்டார், நம்பிக்கை இருக்கிறது. எங்களுடைய செல்வம் அடக்கலநாதனையும் நான் அதுக்கு அவர் வரலாம், கட்சி தலைவராக வரலாம். நான் அவர்கிட்ட கேட்கிறது வந்து தயவு செய்து மக்களுடைய இந்த ஒரு ஈன படுகொலைக்கு ஒரு குழந்தையை கொண்டே புதைத்திருக்கிறார்கள் என்றால் கொலை செய்து புதை புதைத்தார்களா இல்லை புதைச்சிட்டு கொலை செஞ்சார்களா தெரியாது. அப்படியான ஒரு ஒரு மனித இன படுகொலைக்கு மேலான ஒரு பாரிய புதைகுழின்ற அன்றைக்கு எனக்கு நேரம் முன்னுக்கு தான் எங்களுடைய ஸ்ரீதரன் ஐயாவும் ஹர்ஷன நாணயக்காரரும் வந்து அடிபடுகிறார்கள். ஸ்ரீதரன் ஐயா வந்து இருபத்தேழுங்கள் ரெண்டு செக்ஷனில் தமிழில் கேட்கிறார் கேள்விகளை. ஹர்ஷன நாணயக்க வேறு ஏதோ பதில் சொல்லுகிறார். அப்போது நான் இடைமறித்து சொன்னேன், ஐயா கேட்பதெல்லாம் தமிழாக்கம் செய்யப்படுகிறது என்று. நான் நினைக்கிறேன் நாளைய தினம் வோக்கட்டேக்கருக்கு ஒரு தெளிவான பதில் ஒன்றை நாங்கள் சொல்லணும். முக்கியமானாக சொல்ல வேண்டிய இந்த சிந்துபாத்தி மைய மைதானத்தில் நானூறு உடல்கள் தான் இருக்குது. ஆனால் மூன்று லட்சம் உடல்கள் முள்ளிவாய்க்காலில் புதைக்கப்பட்டிருக்கிறது. அந்த புதைக்கப்பட்ட உடல்களுக்கும் சேனல் ஃபோவினுடைய ஆதாரங்களை மறுபடியும் சர்வதேச விசாரணை போகணும் என்றதில் நான் எந்த சந்தேகமும் இல்லை. அதை நூறு வீதம் வலியுறுத்துவேன். பாராளுமன்றத்தில் இருக்கும் காலத்திலையும் இல்லாத காலத்திலையும் சரி, நான் அதை நூறு வீதம் வலியுறுத்துவேன். எங்களுக்கு நடந்தது இனப்படுகொலை. அனுர அரசாங்கம், ஜேவிபி அரசாங்கம் சொல்லி இருக்கிறது இனப்படுகொலை அல்ல என்று வோக்கட்டேக்கர் வந்து போகும்போது அதுக்குரிய உண்மை உங்களுக்கு தெரியும்.
செம்மணியில் படுகொலை செய்யப்பட்ட எங்கள் உறவுகளுக்கான நீதி வேண்டி சர்வதேசத்திடம் ஒரு கோரிக்கையாகவே இந்த போராட்டத்தினை நாங்கள் மக்களோடு மக்களோட மக்களாக இணைந்து முன்னெடுத்திருக்கின்றோம். செம்மணியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்திலிருந்து படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட எங்களுடைய மக்களுக்கான தீர்வுகள் இன்றளவும் கிடைக்கப்பெறவில்லை. இந்த மனித புதைகுழி அகழாய்வு தொடர்ச்சியாக இடம்பெற்று வரும் இந்த சந்தர்ப்பத்தில் நிதி நெருக்கடி காரணமாக இந்த அகழாய்வை நிறுத்தப் போவதான ஒரு தகவலை நாங்கள் அறிய பெற்றோம். எந்த ஒரு காரணத்திற்காகவும் இந்த அகழாய்வை எதற்காகவும் இடைநிறுத்தக்கூடாது என்பதனை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். சர்வதேசம் நேரடியாக தலையிட்டு தொடர்ச்சியாக இந்த அகழாய்வில் தங்களையும் ஒரு பங்காளராக இணைத்து கொண்டு இந்த அகழாய்வின் நியமங்களை சர்வதேச தரத்துக்கு உட்பட்டு தொடர்ச்சியாக நடத்த வேண்டும் என்பதனே எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. இது மட்டுமல்லாது தொடர்ச்சியாக இந்த அகழாய்வில் எங்களுடைய மருத்துவ பீட மாணவர்கள், ஃபொரன்சிக் டிபார்ட்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த அகழாய்வில் ஒரு பகுதியினராக முதலாம் கட்ட அகழாய்விலிருந்து பணியாற்றியிருந்தார்கள். இரண்டாம் கட்ட அகழாய்விலிருந்து எங்களுடைய தொல்லியல் துறை மாணவர்கள், ஆர்கியாலஜி ஸ்டூடெண்ட்ஸ் எங்களுடைய கலைப்பீடாதிபதியின் ஒத்துழைப்புடன் தொடர்ச்சியாக இரண்டாம் கட்ட அகழாய்வில் பணியாற்ற இருக்கின்றார்கள். நாங்கள் வெறுமனே போராட்டத்தில் மட்டுமில்லாமல் இந்த அகழாய்விலும் தொடர்ச்சியாக யாழ் பல்கலைக்கழக மாணவர்களாக எங்களை ஈடுபடுத்தி இருக்கின்றோம். இந்த அகழாய்விலிருந்து எங்களுடைய மக்களுக்கான நீதிகள் வெட்ட வெளிச்சத்துக்கு வர வேண்டும். மன்னார் புதைகுழியைப் போலவோ இல்லாவிட்டால் கொக்குத்தொடுவாய் புதைகுழியைப் போலவோ இந்த அகழாய்வு இடைநிறுத்தப்படக்கூடாது, தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட வேண்டும். இது மட்டுமில்லாமல் இதில் குற்றமிழைத்திருந்தால் அவர்களுக்கு தொடர்ச்சியான சர்வதேசத்துக்கு உட்பட்ட ஒரு தண்டனை கிடைக்கப்பெற வேண்டும் என்பதற்காகவே சர்வதேச குற்றவியல் நீதிமன்றில் இந்த இலங்கை அரசாங்கத்தினை பாரப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த வேளையில் உயர்ஸ்தானிகர், அதாவது ஐநாவினுடைய உயர்ஸ்தானிகர் தற்போது யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்திருக்கின்றார்.
அவ்வாறு வருகை தந்தவர் இந்த செம்மணி நிலப்பகுதிக்கு வந்து இந்த மயான அகழ்வு, இந்த மனித புதைகுழி அகழ்வு பற்றிய விடயங்களை தெரிந்து கொண்டு இங்கு வந்து பார்வையிட வேண்டும். அது மட்டுமில்லாமல் இந்த போராட்டத்துக்கும் வந்து இந்த அணையா விளக்குக்கு ஒரு மலரஞ்சலியாக செலுத்திவிட்டு செல்ல வேண்டும். ஏனென்றால் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் எங்களுடைய மக்கள் கொத்து கொத்தாக படுகொலை செய்யப்படும் சந்தர்ப்பத்தில் எங்கள் மக்கள் யுஎன்ஐ நோக்கி, ஐநாவை நோக்கி இங்கே நில்லுங்கள் என்று ஒரு கோரிக்கையை முன்வைத்தார்கள். ஆனால் அவர்கள் எங்களை மறுதளித்து விட்டு சென்றிருந்தார்கள். அப்போது ஐநா நின்றிருக்குமா இருந்தால் இவ்வளவான மக்கள் தொகை வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றது, ஒரு இனப்படுகொலை நடைபெறுவதற்கான சாத்தியங்கள் குறைந்திருக்கும். ஆனால் இவ்வேளையாவது நீங்கள் வந்து இந்த செம்மணி மனித புதைகுழி அகழாய்வில் நீங்கள் ஐநா வந்து நேரடியாக தலையிட வேண்டும் என்பதே பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமாக எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. இஸ்ரேலிய பத்திரிகை ஒன்று எழுதியிருக்கின்றது. இஸ்ரேலிய பத்திரிகை நிருபர் ஒருவர் குறிப்பிட்டிருக்கின்றார், இஸ்ரேல் சர்வதேசத்திடமிருந்து தப்பித்துக் கொள்வதில் இலங்கையிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்று எழுதியிருக்கின்றார். அதாவது மாஸ் அட்ரோசிட்டிஸ், கொடுங்கோன்மையான கொலைகளையும் அத்துமீறல்களையும் யுத்த அத்துமீறல்களையும் செய்துவிட்டு தப்பித்துக் கொள்வதற்கு இலங்கையிடம் இருந்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் இலங்கை, இந்த ஸ்ரீலங்கா என்பது ஒரு டெக்ஸ்ட் புக்ஸாக மாறிக்கொண்டிருக்கின்றது. இனி அடுத்து வரப்போகின்ற காசாவில் நிகழ்கின்ற இனப்படுகொலைகளுக்கும் இனி யாரும் கொடூரமாக கொலைகளை செய்துவிட்டு தப்பித்து கொள்ளலாம் என்கின்ற ஒரு நிலைக்கும் இந்த இலங்கை முன்னுதாரணமாக அமையக்கூடாது. ஆகவே தொடர்ச்சியாக இந்த இலங்கை அரசாங்கத்தினை சர்வதேச குற்ற நீதிமன்றில் பாரப்படுத்த வேண்டும். அதற்காக ஓஸ்லேப், Office for the Sri Lankan Accountability Project, இலங்கையினுடைய பொறுப்பு குரலுக்கான திட்டமிடல் என்கின்ற அந்த ப்ரொஜெக்டுக்கு ஏற்ற மாதிரி அது குறிப்பிட்ட இலங்கையினுடைய இனப்படுகொலையை பற்றி சமர்ப்பித்த ஆதாரங்களை மேலும் எடுத்து ஐநா சபையினுடைய உயர் சபைக்கு அனுப்பி எங்களுடைய இனப்படுகொலைக்கான தீர்மானத்துக்கு ஒரு ஒரு வலு சேர்க்க வேண்டும் என்பதே எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. இது மட்டுமில்லாமல் தொடர்ச்சியாக இந்த செம்மணி மனித அகழாய்வில் தொழில்நுட்ப உதவிகளையும் ஐநா வந்து வழங்க வேண்டும் என்பதே எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. நிச்சயமாக இந்த போராட்டத்தில் இருபத்தைந்தாம் திகதி இடம்பெறுகின்ற மாபெரும் அமைதி பேரணியில் மக்களோடு மக்களாக இணைந்து வடகிழக்கு தமிழர் தாயகமாக எங்களுடைய மக்கள் முற்று முழுவதுமாக திரண்டு இந்த போராட்டத்துக்கு வலு சேர்க்க வேண்டும்.